தீய ஆவியின் பிடியினின்று விடுதலை. அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போய் என்று சொல்லியிருந்தார். மார்க் ஐந்து எட்டு. டாக்டர் ஐடாஸ்கரிடம் ஒரு நாள் ஒரு இளம் முஸ்லிம் பெண்ணை மகப்பேற்றிற்காக அவளுடைய அன்னையும் அக்காளும் அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். வசதி படைத்த ஒரு குடும்பம். அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை பலவீனமாக இருந்தது. ஐடாவின் பெருமுயற்சியின் காரணமாக குழந்தை பலன் பெற்றது. இது பெண் குழந்தை என்ற காரணத்தாலும் அதோடு கரிநாளில் பிறந்ததாலும் இந்த குழந்தையோடு பாட்டியும் பெரியம்மாவும் விளையாடவோ மகிழவோ இல்லை. ஒரு நாள் டாக்டரின் காதில் ஓடு இந்த நேரமே ஓடிப்போய் அந்த குழந்தையை பார் என்ற குரல் ஒலித்தது போல் இருந்தது. இது சுத்த முட்டாள்தனம். அப்படி குழந்தைக்கு ஏதாவது என்றால் நர்சுகள் ஓடி வரமாட்டார்களா? இது பிரம்மை என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். மீண்டும் இந்த எண்ணம் தோன்றவே குழந்தை இருந்த இடத்தை சென்று பார்த்தால் குழந்தையின் தாய் குழந்தையை பாட்டியிடமிருந்தும் பெரியம்மாவிடமிருந்தும் காப்பாற்ற முடியாமல் கதறுகிறாள். அவர்கள் குழந்தையை கொலை செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எரிமலையாய் கோபத்தை வெடித்து சிதறிய ஐடா குழந்தையை காப்பாற்றினாள். தீய ஆவியின் சுபாவத்தை உடைய இரண்டு பேரின் பிடியிலிருந்தும் குழந்தையை விடுவித்து தானே வளர்த்தார்கள். மார்க் ஐந்து ஒன்று முதல் இருபதில் தீய ஆவி பிடித்திருந்த ஒரு மனிதன் இயல்புக்கு எதிர்மாறான நிலையில் காணப்படுகின்றான். தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு பிறரையும் அச்சுறுத்தி எவராலும் கட்டுப்படுத்த இயலா நிலையில் உரத்த குரலில் கத்திக் கொண்டிருந்தான். இயேசுவின் விடுவிக்கும் ஆற்றலுக்கு முன்னால் அவனை கட்டி வைத்திருந்த தீய ஆவிகளால் நிற்க முடியவில்லை. ஏனெனில் அவரே விடுதலையின் நாயகர். ஆண்டவரின் ஆற்றல் நிறைந்த வார்த்தைகளால் நமக்கும் வாழ்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. அருவருப்புக்கும் அச்சத்திற்கும் உள்ளானவரை ஆச்சரியமாக அழகுபடுத்தினவர் நமது வாழ்விலும் அற்புதம் செய்கிறார். எந்த பிரச்சனைக்கும் தீர்வாளரான ஆண்டவரிடம் வாருங்கள். ஆச்சரியமான நிலைக்குள் நம்மை மகிழ்ந்திருக்கச் செய்வார். ஜெபம். எங்களுக்கு அடைக்கலம் அருளும் ஆண்டவரே, என் நிலையிலும் கைவிடாமல் காத்தருளும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.